தொப்பி விற்பவரும் குரங்குகளும். பழங்காலத்தில் தமிழ்நாட்டில் மதுரைக்கு அருகில் உள்ள ஒரு பசுமையான கிராமத்தில் வசந்தன் என்ற தொப்பி விற்பவர் வாழ்ந்து வந்தார். வசந்தன் ஒரு திறமையான கைவினை ஆவார். அவரது கைகளால் உருவாக்கப்பட்ட தொப்பிகள் பல வண்ணங்களில் மின்னி மக்களை ஈர்க்கும். வைக்கோல் தொப்பி, பருத்தி தொப்பி, மயிலிறகு அலங்கரிக்கப்பட்ட தொப்பிகள் என அவரது கூடையில் எல்லாம் இருக்கும். ஒவ்வொரு நாளும் அவர் தனது மூங்கில் கூடையில் தொப்பிகளை அடுக்கிக் கொண்டு தோளில் சுமந்து அருகில் உள்ள சந்தைக்கு செல்வார். அவரது நேர்மையும் இனிமையான பேச்சும் மக்களை அவரிடம் ஈர்த்தன. ஒரு கோடைக்கால பகலில் வெயில் கடுமையாக இருந்தது. வசந்தன் ஒரு பெரிய சந்தைக்கு தனது தொப்பிகளை விற்றுவிட்டு களைப்பாக உணர்ந்தான். வழியில் ஒரு பெரிய ஆலமரத்தின் நிழலை பார்த்தவுடன் அங்கு ஓய்வெடுக்க முடிவு செய்தார். தனது கூடையை மரத்தின் அடியில் வைத்து தலையிலிருந்த சிகப்பு நிற தொப்பியை கழட்டி கூடையில் வைத்துவிட்டு மரத்தடியில் உறங்கினார். வசந்தன் உறங்கும் போது மரத்தின் கிளைகளில் வசிக்கும் ஒரு குரங்கு கூட்டம் அவரை கவனித்தது. இந்த குரங்குகள் மிகவும் குறும்புத்தனமானவை. கூடையில் இருந்த வண்ணமயமான தொப்பிகளை பார்த்தவுடன் அவற்றுக்கு ஆர்வம் தாங்கவில்லை. ஒரு குரங்கு மெதுவாக மரத்திலிருந்து இறங்கி கூடையை திறந்தது. ஒரு மஞ்சள் தொப்பியை எடுத்து தலையில் வைத்து மற்ற குரங்குகள் இதை பார்த்து உற்சாகமாகி ஒவ்வொரு குரங்கும் ஒரு தொப்பியை எடுத்து அணிந்தது. மரத்தில் குதித்து ஆடத் தொடங்கின. சிறிது நேரத்தில் வசந்தனின் கூடை காலியாகிவிட்டது. வசந்தன் எழுந்து கூடையை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தார். மேலே பார்த்தபோது குரங்குகள் அவரது தொப்பிகளை அணிந்து மரத்தில் ஆடுவதை கண்டார். என்ன இது? என் தொப்பிகள், இவை என் வாழ்வாதாரம் என்று புலம்பினார். ஆனால் வசந்தன் புத்திசாலி. அவர் அமைதியாக சிந்தித்து, குரங்குகள் மனிதர்களை பின்பற்ற விரும்புகின்றன, இதை பயன்படுத்தினா என்று முடிவு செய்தார். அவர் தனது சிகப்பு நிற தொப்பியை மீண்டும் தலையில் வைத்தார். பின்னர் அதை கழட்டி தரையில் வீசினார். குரங்குகள் இதை உற்று நோக்கின. ஒவ்வொரு குரங்கும் தங்கள் தொப்பிகளை கழட்டி மரத்திலிருந்து தரையில் வீசின. வசந்தன் மகிழ்ச்சி அடைந்து விரைவாக எல்லா தொப்பிகளையும் சேகரித்து கூடையில் அடுக்கி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். எவ்வளவு புத்திசாலி குரங்குகள் என்று சிரித்து கொண்டே சென்றார். சில மாதங்களுக்கு பிறகு வசந்தன் மற்றொரு கிராமத்தில் பயணித்தார். இம்முறை அவர் ஒரு மாமரத்தின் அடியில் ஓய்வெடுக்க முடிவு செய்தார். முன்பு நடந்தவற்றை மறந்து அவர் தனது கூடையை மரத்தடியில் வைத்து உறங்கிவிட்டார். மீண்டும் ஒரு குரங்கு கூட்டம் அவரது தொப்பிகளை கண்டது. ஆனால் இந்த குரங்குகள் மிகவும் புத்திசாலியானவை. அவை கூடையை திறந்து தொப்பிகளை எடுத்து மரத்தில் ஏறின. ஆனால் இந்த முறை அவை ஒரு தலைவன் குரங்கு கட்டளையின் கீழ்ப்படிந்தன. இந்த தலைவன் குரங்கு பெரிய மஞ்சள் நிற இறகு தொப்பியை அணிந்து மற்ற குரங்குகளுக்கு உத்தரவு பிறப்பித்தது. வசந்தன் எழுந்து மீண்டும் தனது தொப்பிகளை காணாமல் போனதை கண்டு அதிர்ந்தார். அவர் முன்பு செய்த தந்திரத்தை மீண்டும் முயற்சித்தார். தனது தொப்பியை கழட்டி தரையில் வீசினார். ஆனால் அந்த குரங்குகள் சிரித்தன. தலைவன் குரங்கு, நாங்கள் உன்னை பார்த்து ஏமாற மாட்டோம் என்று கத்துவது போல தன் தொப்பியை இறுக்கமாக பிடித்து கொண்டது. மற்ற குரங்குகளும் தங்கள் தொப்பிகளை வீசவில்லை. வசந்தன் இப்பொழுது குழம்பினார். இந்த குரங்குகள் மிகவும் புத்திசாலியாகவே இருக்கின்றனவே என்று நினைத்தார். பின்னர் அவர் ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கினார். அவர் தனது கூடையிலிருந்து ஒரு பழைய தேய்ந்த தொப்பியை எடுத்து அதை தலையில் வைத்து மிகவும் பெருமையாக நடந்தார். இந்த தொப்பி உலகிலேயே மிக அழகானது. இதை அணிந்தவர்களுக்கு மக்கள் பரிசுகள் தருவார்கள் என்று சத்தமாக கூறினார். குரங்குகள் ஆர்வமாகி தங்கள் புதிய தொப்பிகளை வீசிவிட்டு அந்த பழைய தொப்பியை பிடிக்க முயன்றன. வசந்தன் விரைவாக தனது புதிய தொப்பிகளை எல்லாம் சேகரித்து மகிழ்ச்சியுடன் பயணத்தை தொடங்கினார். வசந்தனின் பயணங்கள் தொடர்ந்தன. ஒரு நாள் அவர் ஒரு அடர்ந்த காட்டு வழியாக சென்றார். அங்கு ஒரு புராண கதைகளில் கேள்விப்பட்ட ஒரு குரங்கு கிராமத்தை அடைந்தார். இந்த கிராமத்தில் குரங்குகள் மனிதர்களைப் போலவே வாழ்ந்தன. அவை மரங்களின் குடிசைகள் கட்டி ஒவ்வொருவரும் பொருட்களை பகிர்ந்து ஒரு தலைவனின் கீழே ஒழுக்கமாக வாழ்ந்தன. இந்த குரங்குகளின் தலைவன் ராஜகுரு என்ற பெயருடைய ஒரு பெரிய குரங்கு மிகவும் புத்திசாலியாக இருந்தது. வசந்தன் இந்த கிராமத்தை அடைந்த போது அவர் தனது தொப்பிகளை காட்டி குரங்குகளுக்கு விற்க முயன்றார். ஆனால் ராஜகுரு அவரை அழைத்து, எங்கள் கிராமத்தில் உள்ள எல்லா குரங்குகளும் தொப்பி அணிய விரும்புகின்றன. ஆனால் நாங்கள் உங்களுக்கு பணம் தர முடியாது. மாறாக உனக்கு ஒரு சவால் வைக்கிறோம். எங்கள் கிராமத்தில் மிகவும் உயரமான மரத்தில் ஒரு தங்க மயில் இறகு மறைந்து வைக்கப்பட்டுள்ளது. அதை எடுத்து வந்தால் உனக்கு நாங்கள் எங்கள் கிராமத்தில் பழங்களையும் கல் நகைகளையும் பரிசாக தருகிறோம் என்று கூறியது. வசந்தன் இந்த சவாலை ஏற்றார். ஆனால் மரம் மிகவும் உயரமாகவும் கிளைகள் நெருக்கமாகவும் இருந்தன. மேலும் மரத்திலிருந்த குரங்குகள் அவற்றை மரத்தின் மீது ஏற விடாமல் கற்களையும் குச்சிகளையும் வீசின. வசந்தன் மீண்டும் தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினார். அவரது தனது கூடையிலிருந்த ஒரு பெரிய மின்னும் தொப்பியை எடுத்து அதை மரத்தின் அடியில் வைத்து, இந்த தொப்பியை அணிபவர் இந்த கிராமத்தின் அரசராக முடியும் என்று கத்தினார். குரங்குகள் உற்சாகமாகி மரத்திலிருந்து இறங்கி அந்த தொப்பிகளை பிடிக்க முயன்றன. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வசந்தன் மரத்தில் ஏறி தங்கமயில் இறகை எடுத்தார். ராஜகுரு வசந்தனின் புத்திசாலித்தனத்தை பாராட்டியது. நீ உண்மையில் புத்திசாலி, எங்கள் கிராமத்திற்கு எப்போது வேண்டுமானாலும் வரலாம் என்று கூறி அவருக்கு பழங்களையும் கல் நகைகளையும் பரிசாக அளித்தது. வசந்தன் மகிழ்ச்சியுடன் தனது கிராமத்திற்கு திரும்பினான். நீதி. இந்த கதைகள் நமக்கு மூன்று முக்கிய பாடங்களை கற்பிக்கின்றன. புத்திசாலித்தனம் எப்போதும் வெற்றியை தரும். வசந்தன் தனது புத்திசாலித்தனத்தால் ஒவ்வொரு முறையும் குரங்குகளை வென்றான். சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற்றியமைக்க வேண்டும். ஒரே தந்திரம் எப்போதும் வேலை செய்யாது. வசந்தன் புதிய சவால்களுக்கு புதிய வழிகளை கண்டறிந்தார். நம்பிக்கையும் தைரியமும் முக்கியம். குரங்கு கிராமத்தில் வசந்தன் தைரியமாக சவாலை ஏற்று வெற்றி பெற்றார்.